Hello viewers, welcome back. It's CAREER GUIDANCE by G K. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் சார்பாக இந்த ஆண்டு அட்மிஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றியும் என்னென்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான காலேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ப்ரீஃப் இன்புட்டும் அந்த கோர்சஸுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ ஆல்ரெடி இந்த வி இந்த டேட்டா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற வீடியோவில் பின்னாடி போட்டிருப்போம். அதாவது அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சார்ந்து நம்ம ஒரு வேளாண்மை துறை சம்மந்தமான படிப்புகள் படிக்கணும்னா எங்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டேரெக்டாக யூனிவர்சிட்டிலே படிக்கலாம். ஸோ யூனிவர்சிட்டிங்கிறது ஒன்று தான் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ வேளாண் பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கலாம். இல்லது வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சார்புடைய கல்லூரிகள் ஒரு பதினெட்டு கல்லூரிகள் வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது, தமிழகம் முழுக்க வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது. ஸோ அதில் ஒரு பதினெட்டு கல்லூரிகளை போய் நம்ம எங்கேனாலும் படிக்கலாம். இல்லைனா வேளாண்மை கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற தனியார் கல்லூரிகள் ஒரு இருபத்தெட்டு இடத்துல இருக்குது. ஸோ இங்கேயும் போய் நம்ம கோர்சஸ் படிக்கலாம். ஸோ எங்கெங்கே என்னென்ன மாதிரி கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ போட்டிருக்கோம் பாருங்கள், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமும் அதனுடைய சார்பு கல்லூரிகள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் கோர்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு வகையான கோர்சஸ் படிக்கலாம். திரும்ப நல்லா பாருங்கள், இந்த கோர்சஸ் எங்கே படிக்க முடியும்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயும் அந்த பல்கலைக்கழகம் சார்ந்த சார்புடைய கல்லூரிகள், கான்ஸ்டியூன்ட் காலேஜ்னு சொல்லுவாங்க, அதில் தான் படிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை, ரெண்டு கேட்டகரி ஆக்சுவலாக கோர்ஸ் பிரிக்கிறாங்க. ஒன்று அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் கோர்சஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க, இன்னொன்று அக்ரிகல்ச்சரல் டெக்னாலஜி கோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்று பியூர் சயின்ஸு, இன்னொன்று பியூர் டெக்னாலஜி. ஓகேங்களா? இந்த அதில் ஒரு ஏழு, இதில் ஒரு ஏழு, மொத்தம் பதினாலு கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் கோர்சஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோர்சஸ் வந்து உங்களுக்கு தமிழ் மீடியம்லேயே எக்ஸ்க்ளூசிவாக நடத்துகிறாங்க. இந்த டெக்னாலஜி கோர்சஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்சஸ். ஸோ மேலே இருக்கிற அந்த ஏழு கோர்சஸை விட இந்த கோர்சஸுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஃபீஸு டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கோர்சஸ் போட்டுருக்கு பாருங்கள். ஸோ பிஏ எல்லாமே பிஎஸ்சி ஹானர்ஸ், அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி டேரெக்டாக படிக்கிறனால அதெல்லாம் பிஎஸ்சி ஹானர்ஸ். இன்னும் சொல்ல போனால் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக நம்ம படிக்கிற கோர்சஸ் எல்லாமே மோஸ்ட்லி பிஎஸ் பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஹானர்ஸ் தான் வரும். ஓகேங்களா? ஸோ வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சயின்ஸ் ரிலேட்டட் கோர்சஸ், அறிவியல் பாடங்கள்னு சொல்லி பிஎஸ்சின்னு offer bachelor of science courses பார்த்தீங்கன்னா ஏழு கோர்சஸ் இருக்குது. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி ரிலேட்டட் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான கோர்சஸ் இருக்குது. இது வந்து யூனிவர்சிட்டி கேம்பஸ் கோயம்புத்தூர்லேயும், யூனிவர்சிட்டி கான்ஸ்டியூன்ட் காலேஜஸ் அது ஒரு ஏழு, அது ஒரு பதினெட்டு இடம் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அங்கே படிக்கலாம். இது போக கீழே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியுடைய அஃபிலேட்டட் காலேஜஸ், அங்கீகாரம் பெற்ற தனியார் கல்லூரிகள், மொத்தம் இருபத்தெட்டு கல்லூரிகள் இருக்குது. அதில் ரெண்டு கேட்டகரி ஆஃப் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஒன்று பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர், இன்னொன்று பிஎஸ் பிஎஸ்சி ஹானர்ஸ் ஹார்டிகல்ச்சர். ஓகேங்களா? இதே கோர்சஸ் மேலேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் இவங்க இந்த ரெண்டு கோர்சஸ் தான் ஆஃபர் பண்ண முடியும். மற்ற கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு பர்மிஷன் கிடையாது.
புரியுதுங்களா? டிஃபரன்ஸ் பாருங்கள். அங்கே பதினாலு வெரைட்டியான கோர்சஸ் இருக்குது. பட் அந்த எந்த கோர்ஸுமே ப்ரைவேட் காலேஜஸ் ஆஃபர் பண்ணும். ப்ரைவேட் காலேஜஸ் எய்தர் அவங்க பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் ஆஃபர் பண்ணலாம், அல்லது பிஎஸ்சி ஹானர்ஸ் ஹார்டிகல்ச்சர் தான் ஆஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த கான்ஸ்டியூன்ட் காலேஜஸ்னு சொல்லிட்டு நம்ம லிஸ்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு இடங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், தேனி, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், மறுபடியும் திருச்சி, மேட்டுப்பாளையம், மதுரை, கிருஷ்ணகிரி, சிவகங்கை, நாகப்பட்டினம், கரூர்னு சொல்லிட்டு மொத்தம் பதினெட்டு இடங்களில் இந்த காலேஜஸ் இருக்குது. இந்த ஒவ்வொரு காலேஜும் ஒவ்வொரு வகை வகையான கோர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியல் நம்பர் அஞ்சு ஆறு, அதே மாதிரி சீரியல் நம்பர் பதினொன்று பன்னெண்டு. இது பார்த்தீங்கன்னா இது ரிசர்ச் இன்ஸ்டியூட். இது வந்து இன்ஸ்டியூஷன் காலேஜ் மட்டும் இல்லாமல் இங்கே research related orient orient activity நடக்குது. ஓகேங்களா? இது வந்து த தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட கான்ஸ்டிடியூவன்ட் காலேஜஸ். இது போக தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியுடைய அஃபிலியேட்டட் ப்ரைவேட் காலேஜஸ். அது பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு காலேஜஸ், இருபத்தெட்டு காலேஜஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு செட் இங்கே போட்டிருக்கு. அதாவது இந்த இந்த காலேஜஸில், அதாவது ஆதிபராசக்தி காலேஜ்லேருந்து ஆரம்பித்து தந்தை ரோவர், Vanavarayan college of agriculture, P G P, Imayam, R V C வரிசையாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு பதினாலு காலேஜ் இந்த பேஜில் போட்டிருக்கோம். இந்த பதினாலு காலேஜஸில் என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னா B S C honours agriculture course offer பண்ணுறாங்க. ஓகேங்களா? பிஎஸ்சி ஹானர்ஸ் Agriculture Course தான் ஆஃபர் பண்ண முடியும். இது போக இன்னும் ஒரு செட் ஆஃப் காலேஜ் பன்னெண்டு காலேஜஸ் இருக்கு பாருங்க. அந்த பன்னெண்டு காலேஜஸ்லையுமே பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் இருபத்தாறு காலேஜஸில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இருபத்தாறு தனியார் வேளாண்மை கல்லூரிகளில் இந்த பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சருங்கிற கோர்ஸ் மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் அதே பிஎஸ்சி ஹானர்ஸ் ஹார்டிகல்ச்சர் அப்படிங்கிற கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகே, ஒன்று ஆதிபராசக்தி க ஹார்டிகல்ச்சர் காலேஜ் ராணிப்பேட்டை, இன்னொன்று ஆர்விஎஸ் பத்மாவதி காலேஜ் திண்டுக்கல். இந்த ரெண்டு இடங்களில் மட்டும்தான் ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலையை பற்றின கோர்சஸ் நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன சார் க்ரைட்டீரியா எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ளஸ் டூவில் அகாடமிக் ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி ஒகேஷனல் ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்கும். ரெண்டு ஸ்ட்ரீமுமே இதுக்கு எலிஜிபிள். அதாவது அகாடமிக் படிக்கிறவங்க மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிக்கிறாங்களா அவங்களும் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி ஒகேஷனல் படிக்கிறவங்க எலிஜிபிள். அது என்னங்கிறது டீட்டெயிலாக இப்போ சொல்கிற பாருங்க. அகாடமிக் ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த போர்டாக இருந்தாலும் சரி, அதாவது ஸ்டேட் போர்டு, சென்ட்ரல் போர்டு, ஓகேங்களா, இல்லை வந்து ஐசிஎஸ் எது இருந்தாலும் சரி, எல்லா போர்டுமே எலிஜிபிள். ஆனால் இன்டர்நேஷ்னல் போர்ட்ஸ் எல்லாமே அந்த எலிஜிபிலிட்டி, அதாவது மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போர்டும் இன்டர்நேஷ்னல் போர்டும் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா செக் பண்ணிக்கணும். காரணம் என்னன்னா, அங்கே வந்து இந்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. அவங்க சம்டைம்ஸ் மேக்ஸ் இல்லாமல் வெறும் பியூர் சயின்ஸில் வேறு மாதிரி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க. அடுத்து ஒரு சில கோர்ஸஸில் ஃபிசிக்ஸ் இருக்காது, கெமிஸ்ட்ரி இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதனால் எந்த கோர்சஸ் எலிஜிபிலிட்டிங்கிறது அவங்க யூனிவர்சிட்டி டைரெக்டாக அப்ரோச் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நம்ம அப்ளிகேஷன் போட்டோம்னா அவங்க ரேங்கிங் போடுவாங்க. எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து உங்களுடைய ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த மூணு மார்க் எடுத்து கட் ஆஃப் மார்க் ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சு கட் ஆஃப் மார்க் வச்சு ரேங்கிங் போட்டு அட்மிஷன் கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி வேளாண் பல்கலைக்கழகத்திலுமே இந்த மார்க்கை வந்து அக்ரிகேட் மார்க்கை கன்வெர்ட் பண்ணி அந்த அக்ரிகேட் மார்க்கை ரேங்கிங்கில் போட்டு அந்த ரேங்கிங் மூலமாக தான் உங்களுக்கு அட்மிஷன் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அக்ரிகேட் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறிப்பாக இந்த நாலு சப்ஜெக்ட், ஓகேங்களா, மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, நீங்கள் படித்த நாலு கோர் சப்ஜெக்டுடைய மார்க்கை என்ன செய்கிறாங்கன்னா, அதாவது நீங்கள் வாங்கின மார்க்கை மொத்த மதிப்பெண்களோட மதிப்பாங்க. கீழே போட்டிருப்பாங்க. அதாவது மேத்தமெட்டிக்ஸ் மேக்ஸ் இருக்குன்னா மேக்ஸ் நீங்கள் தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்கிறீங்கன்னா அது தொண்ணூறு மார்க்கை நூறால் வகுக்கிறாங்க. அப்புறம் அதை ஐம்பதால் பெருக்கிறாங்க. சொல்ல போனால் நீங்கள் வாங்கின மார்க்கை பாதி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப இது ஒரு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்கும், மேட்டரில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அந்த மார்க்கை பாதியாக கன்வெர்ட் ஃபிஃப்டிக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். உங்கள் மார்க்கை ஐம்பதுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க. கன்வெர்ட் பண்ணி அந்த மார்க்கை ஆட் பண்ணுறாங்க. அப்போ கட் ஆஃப் எவ்வளோக்கு? இரநூறுக்கு, அவ்வளோதான். Very simple. Two hundred marks இங்கே கட் ஆஃப். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் மூணு subject two hundred mark convert பண்ணுவாங்க. மேக்ஸ் அப்படியே டேரக்டாக எடுத்துக்குவாங்க. Physics, chemistry fifty fifty convert பண்ணி ஹண்ட்ரடுக்கு கொண்டு வந்து மொத்தம் நூ இரநூறு மார்க் எடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நாலு சப்ஜெக்ட்டுக்கு equal weightage fifty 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 ஃபிஃப்டின்னு weightage கொடுத்து நாலு சப்ஜெக்ட் டோட்டல் டூ ஹண்ட்ரடுக்கு கட் ஆஃப் என்னன்னு பார்ப்பாங்க. இந்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ரேங்கிங் போட்டு ரேங்கிங் மூலமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னென்ன சப்ஜெக்ட் படித்தவங்க என்னென்ன கோர்சஸ் படிக்கலாம், என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா B S C honours hort agriculture English medium Tamil medium, அதே மாதிரி B S C honours horticulture English medium Tamil medium, அதே மாதிரி வந்து B S C honours forestry, sericulture, biotechnology, agriculture management, bio informatics, இந்த கோர்சஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும். இல்லைனா குரூப் ஒன், அதாவது டைரக்ட் அந்த ஃபஸ்ட்டு குரூப்னு சொல்லுவாங்க ஸ்கூல்ஸ்லாம், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதாவது பயாலஜி. அடுத்தது குரூப் டூ பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கணும். ஃபோர்த்து சப்ஜெக்ட் வந்து நீங்கள் பியூர் சயின்ஸ் எடுத்திருந்தால், நல்லா கவனிங்க, நீங்கள் பியூர் சயின்ஸ் எடுத்திருந்தால் நாலாவது சப்ஜெக்ட் வந்து அவங்க கொடுத்துருக்க சப்ஜெக்ட்டில் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். அதாவது biotechnology, microbiology, biochemistry, computer science, home science, agriculture, horticulture, informatics, இந்த என்விரான்மெண்ட், இந்த மாதிரி சப்ஜெக்டாக இருக்கலாம். அல்லது பியூர் சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி எடுத்திருக்கணும். இதுதான் எலிஜிபிள். இந்த காம்பினேஷனில் வேறு எந்த காம்பினேஷன் மாறி இருந்தாலும் எலிஜிபிள் கிடையாது. இது எதுக்கு? இந்த செவன் டைப்ஸ் ஆஃப் கோர்சஸ். ஓகேங்களா? அடுத்தது category B, B S C honours food and food nutrition and dietitian ஒரு கோர்ஸ் இருக்குது. அது டயட்டிஷியன் சொல்கிறாங்களே அந்த மாதிரி ம் ஃபுட்டு நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிஷியன் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கணும். அல்லது அதுக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட அங்கே கொடுத்த மாதிரியே தான். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது டெக்னாலஜி கோர்ஸ் பாருங்கள். அடுத்தது பிடெக் கோர்ஸ்ன்னு சொல்லி டெக்னாலஜி கோர்ஸ் வந்து பார்த்தீங்களா? பிடெக் கோர்சஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதாவது BTech agriculture engineering, food technology, energy environ energy and environment engineering, agriculture information technology, இந்த கோர்ஸுக்கு மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கணும். அல்லது maths, physics, chemistry, computer science அல்லது இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிக்ஸ்னு படிச்சிருக்கணும். இதுதான் எலிஜிபிள். அடுத்தது இந்த ரேங்கிங் போடும்போது சம்டைம்ஸ் வந்து ஒரே மார்க் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கிட்டா என்ன குழப்பம் வரும்? அப்போ என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்கிறது ஒரு க்ரைட்டீரியா இவங்க கொடுத்துருக்காங்க. இது மோஸ்ட்லி எல்லாமே கொடுத்துருப்பாங்க, பட் இங்கே வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மார்க் ரெண்டு ஸ்டூடெண்ட் வாங்கியிருந்தா அந்த ஸ்டூடெண்ட்டு மேக்ஸ் படிக்கலைன்னா பயாலஜி மார்க்கை வச்சு பார்ப்பாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓகேவா? மேக்ஸ் மார்க் பார்ப்பாங்க. அந்த ப அந்த பையன் மேக்ஸ், அந்த ஸ்டூடெண்ட் மேக்ஸ் படிக்கலைன்னா பயாலஜி மார்க்கை யார் ஜாஸ்தியாக வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. இல்லைனா ஃபிசிக்ஸில் யார் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. அல்லது கெமிஸ்ட்ரி, அப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவாங்க. எல்லாமே ஈக்குவலாக இருந்தால் அப்படி ஒவ்வொரு அடுத்து சப்போஸ் மேக்ஸ்லேயும் ஈக்குவல், ஓகே, பயாலஜிலையுமே ஈக்குவல், ஓகே, ஃபிசிக்ஸும் ஈக்குவல், அப்படி பார்க்க அப்புறம் கெமிஸ்ட்ரியில் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இல்லைனா யார் டேட் ஆஃப் பர்த்தில் மூத்தவங்கன்னு பார்ப்பாங்க. இல்லைனா ரேண்டம் நம்பர் அலோகேட் பண்ணும்போது ஒரு ரேண்டம் நம்பர் யாரோட ரேண்டம் நம்பர் ஃபஸ்ட்டாக இருக்கோ அவங்களுக்கு அலோகேட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இந்த ஒகேஷனல் ஸ்ட்ரீம் சொன்னோம். ஒகேஷனல் ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எப்படின்னா அவங்களுக்கு தனியாக சீட் அலோகேட் பண்ணுவாங்க. இப்போது ரெகுலர் ஸ்ட்ரீமுக்கு அலோகேட் பண்ணுற மாதிரி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் சீட் வந்து ஒகேஷனல் சீட்டு அந்த ஒகேஷனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனியாக அலோகேட் பண்ணிடுவாங்க. அந்த ஒகேஷனல் சீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா B Sc honours agriculture Tamil and English medium, B Sc honours horticulture Tamil and English medium, B Sc honours forestry and BTech agriculture engineering. இந்த கோர்சஸுக்கு எங்கள் யூனிவர்சிட்டி நடத்துகிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி TNAU கான்ஸ்டியூட் காலேஜஸ் நடத்துகிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர், அதே மாதிரி ஹார்டிகல்ச்சர் இங்கிலீஷ் மீடியம் அஃபிலேட்டட் காலேஜஸில் இவங்க எல்லாத்துக்கும் எக்ஸ்க்ளூசிவாக ஃபைவ் பர்சன்ட் சீட் ரிசர்வ் பண்ணுவாங்க. அது வந்து ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிகல் ரெண்டுமே. அதாவது ஹரிசாண்டலில் எல்லா கேட்டகரி நம்ம நேற்று செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பேசும்போது சொன்னோம். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஹரிசாண்டல் டைப் ஆஃப் அலோகேட் சொல்லுவோம். ஹரிசோ ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் பாலிசியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கம்யூனல் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய வெர்டிகல் ரிசர்வேஷன் பாலிசியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது ஒகேஷனல் குரூப்பில் ப்ளஸ் டூவில் படித்தவங்க இந்த கோர்சஸுக்கு B Sc agriculture, horticulture, forestry and BTech agriculture இவங்க அந்த ஒகேஷனல் ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரியில் ஒகேஷனல் ஸ்ட்ரீம் படித்த பசங்களாக இருந்தால், பயாலஜி படித்த பசங்களாக இருந்தால் அவங்க அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ் வந்து ஒகேஷனல் சப்ஜெக்டாக எடுத்திருக்கணும், தியரியும் ப்ராக்டிகல் எடுத்திருக்கணும். அதே மாதிரி ஒகேஷனல் ஸ்ட்ரீமில் பயாலஜி அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் எடுத்த பசங்களாக இருந்தால் தியரி அதுலேயும் கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் ஒகேஷனல் எடுத்திருக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒகேஷனல் ஸ்ட்ரீம்லேருந்து biology agriculture science agriculture practice எடுத்திருந்தால் employability skills and vocational subject எடுத்திருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் தான் எலிஜிபிள் அதுக்கு.
இதே தான் ஒகேஷனல் ஸ்ட்ரீமுக்கு சேம் கான்செப்ட். ரெண்டு பசங்க ஒரே மாதிரி மார்க் வாங்கினா ஸோ ஃபஸ்ட்டு பயாலஜி, அப்புறம் தியரி சப்ஜெக்ட், அப்புறம் ப்ராக்டிகல் சப்ஜெக்ட், ஃபோர் சப்ஜெக்ட் என்ன இருக்கோ, அப்புறம் date of birth, random number, இதை வச்சு தான் அவங்க எலிஜிபிள் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒகேஷனல் ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, தமிழ்நாடை தவிர மற்ற ஸ்டேட்டில் ஒகேஷனல் படித்தவங்க எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி ஸ்டேட் போர்டை தவிர மற்ற போர்டில் ஒகேஷனல் படித்தவங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஓகே, ஸோ எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளியராக கொடுத்துருப்பாங்க. எலிஜிபிலிட்டி அகாடமிக் ஸ்ட்ரீம், ஒகேஷனல் எல்லாத்துக்குமே. ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் கோட்டாவாக இருந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட், நாலு சப்ஜெக்டுடைய மார்க்கும் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும். Aggregate mark fifty five percent minimum இருக்கணும். பிசி பிசிஎம் இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணும். எம்பிசி டிஎன்சி இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும். எஸ்சி எஸ்ஏ அண்ட் எஸ்சிஏ அப்புறம் எஸ்டி இவங்க பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஓகேங்களா? ஆனால் பாஸில் கூட ஒரு சின்ன ஒரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டியாக இருந்தால் அவங்க ப்ளஸ் டூ ஓரளவு ஃபெயிலாக இருந்தால் கூட மூணு அட்டம்ப்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதர் கம்யூனிட்டியாக இருந்தால் ரெண்டு அட்டம்ப்ட்டுக்குள்ளே பாஸ் பண்ணியிருக்கும், ரெண்டாவது அட்டம்ப்டில் பாஸ் பண்ணியிருக்கும், அப்போ தான் எலிஜிபிள். ஸோ என்ன அட்மிஷன் ப்ரொசீஜர் அப்படின்னா, டிப்பிக்கல் இப்போ எல்லா ப்ரொஃபஷனல் கோர்சஸுமே ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான், ஆன்லைன் மட்டும்தான். ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ TNAU ஏசி டாட் இன்ல போய் பார்க்கலாம். இல்லை வந்து கீழே நாங்கள் அட்மிஷன் லிங்க் கொடுத்த லிங்க்கை நீங்கள் நோட் பண்ணிட்டாலும் சரி, நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணால் வரும். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபஸ்ட் உங்களுடைய பர்சனல் டேட்டா எல்லாம் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்கள் மெயில் ஐடி, உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்புறம் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆக்டிவேட் எது மூலமான இமெயில் மூலமாக தான் பண்ணணும். இந்த இன்ஜினியரிங் அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். நேற்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லா யூனிவர்சிட்டிக்கு ஒரு வீடியோ போட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு ஓடிபி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் உங்கள் இமெயிலுக்கு ஒரு ஆக்டிவேஷன் வரும். அந்த ஆக்டிவேஷன் லிங்கை கொடுத்து நீங்கள் இமெயில் மூலமாக ஆக்டிவேஷன் கொடுத்து உள்ளே போய் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி டாக்குமெண்டேஷன்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி ரிவ்யூ பண்ணி சப்மிட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணணும். ஸோ வியூவர்ஸ், ஹோப் இந்த வியூ வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ எங்கள் வியூ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு இன்னொரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் சம்மந்தமான வீடியோவோடு உங்களை சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறோம். Case CAREER GUIDANCE by G K. Thank you and all the best.